அனைவருக்கும் வணக்கம். பீஷ்மாஷ்டமி என்னென்ன பலன், என்னென்ன செய்யணும், என்னென்ன நன்மை உண்டாகும், நம்ம எப்படி அந்த பீஷ்மாஷ்டமியில கலந்துக்கணுங்கிறது பார்ப்போம். விஸ்வாச ஆண்டு தை மாதம் 12ஆம் தேதி 26/1/2026 திங்கட்கிழமை, சுக்லபட்சம் அஷ்டமி திதி மாலை 6:35 வரை, பின்பு நவமி. அந்த அஸ்வினி நட்சத்திரம் காலை 10:15 வரை, பின்பு பரணி. இந்த காலத்துல பீஷ்மாஷ்டமி, துர்காஷ்டமி சொல்லுவோம். இப்போ பீஷ்மாஷ்டமி அப்படின்னா அஷ்டமினாலே நம்மளுக்கு பைரவரை ஞாபகம் வரும். இந்த காலத்துல பைரவரை பிரதானமான தெய்வமாக நினைத்து வழிபாடு செய்து வரோம். சிவனுடைய அம்சமான பைரவரை நம்ம தவறாம வழிபாடு செய்து வரோம். ஆனா இந்த தை மாதம் வரக்கூடிய சுக்லபட்சம், அதாவது வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமிக்கு பீஷ்மாஷ்டமின்னு பேர். இந்த நேரத்துல நம்ம முன்னோர்களை தர்ப்பணம் செய்யணும். தந்தை இல்லாதவர்கள் 7 எருக்கம் இலை தலையில வைத்து ஸ்நானம் செய்து உங்க முன்னோர்களை தர்ப்பணம் செய்து வரும்போது உங்க முன்னோர்கள் தெரியாமல் யாராவது நம்ம பேர் தெரியல, நம்ம முப்பாட்டன் பேரே தெரியலன்னா பீஷ்மருடைய பேர் சொல்லிக்கலாம். நீங்க ஒரு வீட்டுல சிராத்தம் அதாவது தர்ப்பணம் செய்றீங்கன்னா, திதி கொடுக்குறீங்கன்னா நம்ம தெரிஞ்சது அப்பா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியும். தாத்தாவுக்கு அப்பா பேர் என்னன்னா முப்பாட்டன் பேர் நம்ம தெரியலன்னா பீஷ்மருடைய பேர் சொல்லிக்கலாம். ஏன்னா அதுதான் பிதாமகன் பேர் அதுக்கு. அப்ப மகாபாரதத்துல அவர் முக்கிய கதாபாத்திரம் அவருக்கு உண்டு. கங்கை மைந்தன் பேர் அவருக்கு. அப்ப கங்கை மைந்தனாக இருந்த கங்கையில் தோன்றிய இந்த பீஷ்மர் நினைத்த நேரம் மட்டுமே உயிரை தியாகம் செய்யணுங்கிற வரம் பெற்றதால் அவர் தட்சிணாயன காலத்துல அம்பு படுக்கையில் படுத்தாலும், அது மார்கழி மாசம் போர் நடந்ததாக மகாபாரத யுத்தம் சொல்லுவோம். ஆனா உயிர் வந்து போகக்கூடாதுங்கிற வரம் பெற்றதால் கிருஷ்ண பரமாத்மா வந்து கேட்கும்போது, இந்த காலம் வந்து நீ வந்து அம்பு படுக்கையில இருக்கிற பதிலா, அந்த வேதனை அனுபவிக்கிற பதிலா நீ உயிர் தியாகம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லும் போது பீஷ்மர் சொல்றார், இது என்னுடைய கர்மா வினையாக நான் நினைத்து நான் அனுபவிக்கிறேன். இருப்பினும் எனக்கு உத்தராயண காலத்துல தான் எனக்கு உயிர் போகணும், தட்சிணாயன காலத்துல வேண்டாம். தட்சிணாயன காலத்துல உயிர் போனா எனக்கு பாவம் வந்து மறுபடியும் சேர்ந்து மறுபடியும் ஜென்மம் வரும் சொல்லி உத்தராயண காலம் வரைக்கும் தாக்கு பிடிக்கிற அந்த உயிரை. அது வரைக்கும் அந்த அம்பு படுக்கையில இருந்து அந்த உயிர், அதாவது என்ன சொல்ல, எப்படின்னாலும் ஒரு உடம்புல ஒரு முள்ளு குத்துனால வலிக்கும். அப்ப உடம்பு ஃபுல்லா வந்து அவருக்கு அன்புனால நம்மளுக்கு வந்து செஞ்ச போது அந்த அர்ஜுனன் செலுத்தக்கூடிய அன்புனால் அந்த படுக்கையில இருக்கும்போது அந்த வலி தாங்கி கொண்டே இருக்கிறார். அதிலே நிறைய பேருக்கு ஞான உபதேசம் வழங்கியிருக்கிறார். அந்த அம்பு படுக்கையில இருக்கும்போது ஞான உபதேசம் யார் யாருக்கு வழங்கியிருக்கிறார்? கிருஷ்ண பரமாத்மாவுக்கே வழங்கியிருக்கிறார். கிருஷ்ணன் வாங்கியிருக்கிறார் ஞான உபதேசம், தர்மராஜர் வாங்கியிருக்கிறார், கர்ணன் வாங்கியிருக்கிறார், யுதிராஷ்டிரன் வாங்கியிருக்கிறார், அப்புறம் வந்து காந்தாரி வாங்கியிருக்கிறாங்க, குந்தி தேவி வாங்கியிருக்கிறாங்க. அது இல்லாம துரியோதனன் ஞான உபதேசம் வாங்கிறார். ஆனா துரியோதனன் ஞான உபதேசம் வாங்கி பிரயோஜனம் இல்லாம ஆகுது. ஆனா காந்தார அரசன் சொல்லக்கூடிய சகுனி அதை வாங்கவே இல்லை. ஆகவே பாவம் செய்யறவனுக்கு புண்ணியத்துக்கு உண்டான மதிப்பு தெரியாதுன்னு சொல்லுவோம். தவறு செய்யறவனுக்கு புண்ணியத்துக்கு உண்டான மதிப்பு தெரியாங்கிற மாதிரி இந்த இருவருக்கும் அது விளங்கவே இல்லை. ஆகவே துரியோதனனுக்கும் காந்தார அரசு சொல்லக்கூடிய சகுனிக்கு அது புரியாதனால் அந்த மகாபாரத யுத்தம் தர்மத்தின் வாழ்வில் சூதுக்கவ்யம் இதிலே தர்மமே வெல்லும் அப்படின்னு, அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லும்போது, கிருஷ்ண பரமாத்மா சொன்ன உடனே அப்படியே ஆகட்டும்னு பீஷ்மர் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே அந்த சூது கவும்னா அந்த சூதால வரக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகுது. யாருக்கு? இந்த துரியோதனனுக்கு. அதனால இந்த பீஷ்மருடைய அஷ்டமியில இந்த காலத்துல அந்த உயிர் தியாகம் செய்த அஷ்டமி காலம் அப்படிங்கிறனால அந்த அம்பு படுக்கையில இருக்கும்போது விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லியிருக்காரு. அதனால இன்றைய அளவுக்கு நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி பெருமாளுக்கு பூஜை பண்றோம் அப்படின்னா அந்த பீஷ்மர் நம்மளுக்கு வந்து கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். நம்ம பெருமாளுக்கு அருகே செல்லக்கூடிய தன்மை அவரே ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதனால இந்த காலத்துல பீஷ்ம பரமாத்மாவை நினைச்சு இயற்கை இலையால அவரை ஸ்நானம் செய்து அந்த தர்ப்பணம் செய்து வரணும். அது மட்டும் இல்லாம இந்த பீஷ்மாஷ்டமியில நம்ம முன்னோர்கள் தர்ப்பணம் செய்து முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. அதாவது நம்ம பெரியவர்கள் 7 தலைமுறையுடைய பேர் நம்மளுக்கு நிச்சயமா தெரிய போறது கிடையாது. அப்ப நம்மளுக்கு தெரிஞ்சது 2 அல்லது 3 தலைமுறை பேர் தெரியும். ஆனா 7 தலைமுறைக்கு உண்டான ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்குது, நலம் உண்டாகுது, ஆரோக்கியம் கொடுக்குது, பாவங்கள் நீங்கி தெளிவு பெறுது, ஞானம் பெறுது, செல்வம் பெறுது. தர்ப்பணம் செய்யும்போது அதுவும் புண்ணியக்ஷேத்திரத்துல செய்யும்போது கிடைக்குது. பீஷ்மரை வழிபாடு செய்யும்போது வீரம் பராக்கிரமம் உண்டாகுது, ஞானம் உண்டாகுது, அத்தனை வந்து கொடுக்குது. அது இல்லாம எப்படி பீஷ்மர் வந்து மோட்சம் அடைஞ்சாரோ அதே போல அந்த உத்தராயண காலம் வரைக்கும் நமக்கு அந்த உயிர் தியாகம் செய்த பலன் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அனைத்து வகையான தர்ப்பணங்களும் நம்ம தவறாம செய்யணும். அமாவாசை தர்ப்பணம், நம்ம முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணம் அத்தனை நம்ம, அது இல்லாம சந்தியாவந்தனம் எல்லாமே, அக்னிஹோத்திரம் அத்தனை செய்து வரும்போது உத்தராயண காலம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து அந்த மோட்ச பிரதானம் வந்து நல்கும். அது இல்லாம நம்ம வந்து ஒவ்வொரு மாசம் ஏதேனும் ஒண்ணு அஷ்டமியிலையோ அமாவாசையிலையோ புனிதமான நதியிலே நீராடி அதுக்கப்புறம் தர்ப்பணம் செய்து இன்னும் கால சிறந்த பலன். உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புண்ணிய நதி எதுவோ அந்த நதியில நீங்க நீராடி அந்த வழிபாடு செய்யும்போது அந்த தர்ப்பண பலன் உங்களுக்கு கிடைச்சிருது. அது இல்லாம அந்த பீஷ்மருடைய மந்திரம் சொல்லும் போது பீஷ்மாய நமஹா அப்படின்னு கூட சொல்லிட்டு நீங்க வந்து பூஜை பண்ணிக்கலாம். இப்போ பூஜைங்கிறது எளிமையானது. எப்பவுமே நம்ம வந்து சொல்றது பூஜை சடங்கு சம்பிரதாயம் வந்து எளிமை தான். நம்ம சனாதன தர்மத்துல எவ்வளவு நம்மளுக்கு வந்து எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அதை வந்து பின்பற்றக்கூடிய தன்மை நம்மளுக்கு உருவாகணும். ஆகவே நீங்க தேடக்கூடிய தன்மை எதுவோ அதுக்கு தகுந்தபடி அது அனுகிரகம் கிடைக்கும். வஞ்சமில்லா வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லுவோம். வஞ்சமில்லா வாழ்க்கை நம்ம அமையணும்னா நம்மளுக்கு அந்த வஞ்சமான எண்ணம் இருக்கக்கூடாது. பிறருக்கு செய்யக்கூடிய துரோகமே நம்மளுக்கு வஞ்சனையாக வரும். தர்மம் செய்யும்போது நம்மளுக்கு அனைத்து விதமான எண்ணங்கள் வந்து அற்றுப்போகும். நீங்க ஒரு 10 பேருக்கு ஏதேனும் ஒரு உதவி பண்ணி பாருங்க. நான் உதவியே பண்ணதில்லை, எனக்கு அதுக்கு வந்து சம்பந்தமே இல்லை, செஞ்சா என்ன ஆயிட போகுது, அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும் போது நாங்க 10 பேரா நான் 100 பேர் பண்ணணுங்கிற எண்ணம் உண்டாயிடும். அதாவது இப்போ வந்து காலத்துல அமாவாசைனா எல்லாம் பசுமாடுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறாங்க. எத்தனை தான் ஒரு அகத்திக்கீரை அந்த பசுமாடு சாப்பிடும்? அப்ப அது பதிலாக வாழைப்பழம் கொடுக்கலாம், வேற ஏதாவது உணவு கொடுக்கலாம். அதெல்லாம் நம்ம கொடுக்க முடியல. அகத்திக்கீரைன்னா அகத்திக்கீரை. அப்போ ஒரு 10 பேர் சாப்பிடலாம், ஒரு 10 கட்டு சாப்பிடும். அது மேல அந்த நாக்கு தெவிட்டு போயிடும். என்ன 1000 பேர் கொண்டு போய் கொடுத்தா, 100 பேர் கொண்டு போய் கொடுத்தா, 200 பேர் கொண்டு போய் கொடுத்தா எப்படி அந்த பசுமாடு சாப்பிடும்? ஆகவே இந்த காலத்துல நம்ம வந்து என்ன செய்யணும்? தான தர்மம் செய்யணும். நல்ல ஒரு இந்த முக்கியமான காலத்துல மாலை அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி பீஷ்மாஷ்டமி காலத்துல அன்னதானம் செய்து பிறருக்கு பசி ஆறுறதுக்கு உண்டான வழி செய்யுங்க. அந்த பசி ஆறும்போது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். பிரதிபலன் எதிர்பாராம செய்யும்போது பீஷ்மருடைய அனுகிரகம் கிடைக்கும், கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் கிடைக்கும், சூரிய பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். சூரியன் வந்து இந்த உத்தராயண காலத்துல வடக்கு நோக்கி செல்லக்கூடிய தன்மைங்கிறதுனால அவருடைய பரிபூர்ண கிருபகடாசம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்குது, பீஷ்மருடைய அனுகிரகம் கிடைக்குது. அது மாதிரி எருக்கம் இலையால ஏற்படக்கூடிய தன்மை. அந்த எருக்கம் இலை எதுக்கு நம்ம தலையில வச்சு குளிக்கிறோம் அப்படின்னா, சூரியனால் நம்மளுக்கு உத்தராயண காலத்துல அந்த உயிர் நீத்ததால் அந்த எருக்கம் இலையால சொல்ல சூரியனுடைய இலை அது. அதனால அதை வச்சு நம்ம ஸ்நானம் செய்து அந்த பீஷ்மருக்கு தர்ப்பணம், அதாவது முக்கியமான நதியில செய்யலாம். இல்லை உங்க இல்லத்துல கூட உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மந்திரம் சொல்லி நீங்க பூஜை செஞ்சுட்டு வரும்போது உங்க கை மேல பலன் கொடுக்கும். ஆகவே இந்த காலம் தவறாம பீஷ்மருக்கு உங்க பிதாமகனாக நினைச்சு, அதாவது உங்க முப்பாட்டனாக நினைச்சு அவருக்கு தர்ப்பணம் செய்து வரும்போது எல்லா வளம் பெற்று வாழக்கூடிய தன்மை கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.